Baakiyalakshmi serial இன்னைக்கான ஃபுல் எபிசோட் ப்ரோமோவை பார்க்கலாம் வாங்க. பாக்கியாவோட வீடு. சுதாகர் பாக்கியா வீட்டில் இருக்காரு. வீட்டில் கோபி, ஈஸ்வரி, பாக்கியா, ஜென்னி இருக்காங்க. நான் மினிஸ்டர் கிட்ட பேசிட்டேன், அவரு கவுன்சிலருக்கு தான் சப்போர்ட் பண்றதா தெரியுது. கேஸ் ரொம்ப சிக்கலா போகுது, நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு சுதாகர். இதை கேட்டதும் ஜென்னி வந்து அழறாங்க. அப்ப செழியன் வெளியே வரவே முடியாதான்னு சொல்லி அழறாங்க. இனியா ஜென்னிக்கு ஆறுதல் சொல்றாங்க. கோபிக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல. இனியா சொல்றாங்க, நான் டிவி சேனலுக்கு சொல்லி இதை பத்தி ப்ராட்காஸ்ட் பண்ண சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்டதும், வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் செஞ்சிடக்கூடாது, அப்புறம் நிலைமை இன்னும் மோசமா போயிடும்னு சமாளிக்கிறாரு சுதாகர். பாக்கியா வெளியே புறப்படுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி எங்க போற பாக்கியான்னு தடுக்கிறாங்க. செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரத்தான் புறப்பட்டு போறேன்னு சொல்றாங்க. நீ எதுவும் செய்யாம இருந்தாவே போதும்னு திட்டுறாங்க ஈஸ்வரி. பாக்கியா ஆனாலும் புறப்பட்டு செல்வியையும் கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் இன்ஸ்பெக்டரை பார்த்து கவுன்சிலர் மேல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. டெய்லி வந்து தகராறு பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு. அன்னைக்கு என் பையன் முன்னாடியே என்னை பத்தி தப்பு தப்பா பேசினதால தான் அவன் கோபப்பட்டு அடிச்சிட்டான். அவன் லைட்டா தான் அடிச்சான், அவங்க என் பையனை ரொம்ப அடிச்சிட்டாங்கன்னு சொன்னதும், அப்படின்னா வந்து ஏன் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காம ஒரு கவுன்சிலர் மேல கைய வைக்க உங்க பையன் என்ன ரவுடியான்னு கேக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க, நான் விசாரிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு இன்ஸ்பெக்டர். பாக்கியா வீட்டுக்கு வர்றாங்க. ஈஸ்வரி கேக்குறாங்க, எங்க செழியனை கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லி சொல்லிட்டு போனா சும்மா வர அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த சமயம் பார்த்து ஜென்னியோட அப்பா ரொம்ப கோபமா உள்ள வர்றாரு. எங்க காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னை பார்த்தா எப்படி இருக்கு, கிறுக்க மாதிரியா இருக்கு? நாங்க எல்லாரும் செழியனை ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ணும்போது நீங்க அந்த கவுன்சிலர் மேலேயே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கீங்க. அந்த கவுன்சிலரு நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு பயந்து போய் கேஸை வாபஸா வாங்கிடுவார் நினைச்சீங்க. அவர் இனி கேஸை அடுத்த லெவல் கொண்டு போக போறாரு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு சொல்றாரு. இதை கேட்ட பாக்கியா முழிக்கிறாங்க. ஜென்னி அழுதுகிட்டே, உங்களை நான் எதுவும் செய்யாதீங்கன்னு தானே சொன்னேன் ஆண்டி, பிரச்சனையை இன்னும் மேலும் சிக்கலாக்கிக்கிட்டீங்களே அப்படின்னு கோபமா பேசுறாங்க. அவங்க அப்பா உடனே ஜென்னியையும் குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு புறப்பட்டு போயிடுறாரு. இதை பார்த்த ஈஸ்வரி பாக்கியாவை திட்டி தீக்கிறாங்க. கோபி அமைதியா இருக்க சொல்றாரு. பாக்கியா அடுத்த முயற்சியை எடுக்கிறாங்க. பாக்கியாவும் செல்வியும் அவங்களுக்கு தெரிஞ்ச மினிஸ்டரை சந்திக்க அவங்க ஆபீஸ்க்கு போறாங்க. மினிஸ்டர் வந்து டெல்லி மீட்டிங் அட்டன் பண்ண போயிருக்காங்க, வர ஒரு வாரம் ஆகும்னு தெரிய வருது. மினிஸ்டர் போன் நம்பர் வச்சிருக்காங்க. உடனே கால் பண்றாங்க. பிஏ எடுக்கிறாரு. இப்ப பேச முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு பிஏ.
அதுக்கு பிறகு ரொம்ப யோசனைக்கு பிறகு பாக்கியா வந்து கவுன்சிலரை பார்க்கறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. பாக்கியா செல்வியை கூட்டிக்கிட்டு நேராக கவுன்சிலர் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் கவுன்சிலரோட ஒய்ஃப் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கவுன்சிலரை பார்க்கணுன்னு சொன்னோன்னே அவங்க நேராக உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாலில் கவுன்சிலர் வந்து சோஃபாவில் ஹாயாக படுத்துக்கிட்டு ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு யார் கூடயோ வந்து தெனாவட்டா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவங்க என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திரும்பி பார்த்தா பாக்கியா நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன மேடம் விஷயம், என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கவுன்சிலர் கேட்குறாரு. நான் கொடுத்துருந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டேன், நீங்களும் கேஸை வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க பாக்கியா. அதெல்லாம் முடியாதுங்க மேடம், இனி எதாக இருந்தாலும் கோர்ட்லேயே பார்த்துக்கலாம் மேடம், இனி ஆயுசு முழுக்க உங்கள் பையன் ஜெயிலில் தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு கவுன்சிலர். இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நன்றி.